நீலா, வா, என் கொடு வா, வீட்டுக் போகா. வேண்டு என்று ராசக்கான் குலடு போரு. சொன்னாக கேட்கணு வா. சர், பொழுந்து வெட்டுருங்க. நான் குடிட்டு போரா. வேண்டாம் எனக்கு தெரியும் வீட்டுக் குட்டு போரா. வா போலா. வான் சொல்ரை எல்லை. வா. சர், சர், சரி சர். தல்லி போலாந்து போகா. அத்தா

மேடம் சாவி ஏய் என்னை யாருன்னு கேட்ட சாரி சாரி நிர்மலா ஏன் இப்படி எல்லாம் பேசுற நீ வேற நான் வேறன்னு எதுக்காக பிரிச்சு பேசிட்டு இருக்க நிலா எங்க அண்ணனுக்கும் அக்காவுக்கும் பிறந்த பொண்ணு மொத்தத்துல நம்ம பொண்ணு இனிமே நம்ம ரெண்டு பேரும் சண்டை செத்தரெல்லாம் மறந்துடுவோம் நீ நினைச்ச நம்ம ஒன்னா இருக்கலாம் ஏற்கனவே நீ இத பத்தி சொன்னப்போ நான் உனக்கு கொடுத்தனே அது மறுபடியும் உனக்கு வேணுமா என்ன நிலாவையும் வளைச்சிட்டா இந்த கோடிக்கணக்கான சொத்து அதுதானே நீ இப்ப போடுற மனக்கணக்கு சரிதானே நிறுத்தடி என்ன பத்தி சரியா தெரியல உனக்கு தெரியும் நல்லாவே எனக்கு தெரியும் அதனாலதான் அப்படி பேசுறேன் முதல்ல வெளியே போடா மரியாதையா சொல்றேன் இங்க இருந்து போ நீ தைரியமா இருபாலு எவ்வளவு முரண்டு பிடிச்சாலும் சரி அவளை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க அது இல்லக்கா அவ தனியா இருந்த போகவே எதுவுமே செய்ய முடியல இப்ப அந்த அரவிந்தன் வர கூட இருக்கிறதுனால அவ ரொம்ப தைரியமா இருக்கா ச்சே வரதன் போட்ட பிளான் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாம போச்சு அரவிந்தன் அவனை வச்சு ஒரு விளையாட்டு ஆரம்பிப்போம் அவளும் ஒரு பொம்பளை தானே அவ மனசுக்குள்ள அரவிந்த போயிட கூடாது அத நடக்காம நம்ம பாத்துக்கணும் அரவிந்தனா அவன் ஒரு பிரச்சனையே கிடையாது வரதா நீ ராங்கா பேசுறேன் அவனை நீ சாதாரணமா நினைச்சு தப்பா போடாத அவளுக்கு இப்போ அவ சொல்றதெல்லாம் தான் வேதவாக்கு வாக்கு ஏன் அடியா இன்னும் மறந்துருக்கவே மாட்டான் நான் பாத்துக்கிறேன் பாலு அந்த வேலையை நான் பாத்துக்கிறேன் அவளை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் போதுமா அவகிட்ட இப்ப இருக்கிறது சில்லறை காசு இல்ல அது எத்தனை கோடியா இருந்தாலும் விட போறது இல்ல இந்த கோர்ட்டு கேஸ் போலீஸ் எல்லாம் நம்ம கையில் அவ குடி இந்த தான் குடியாலதான் போகுது அது இந்த சரக்கு மேல சத்தியம் ஆனா என்னடா ஆனா காரியம் முடியறப்போ அண்டர்ஸ்டாண்டிங் மாறக்கூடாது மாற மாட்ட மாறன வச்சுக்க சூழ்நிலையிலும் நீ கோபப்படக்கூடாது கோபம் வெளியே வந்தா நீ யாருங்கிறது வெளியே தெரிஞ்சிடும் என்ன அடிக்காதீங்களா அடிக்காதீங்களா பிரச்சனைக்கு நான் காரணம் இல்ல அவதான்

ம் ரோயோட்டு சார் தூக்கிட்டு போக சொல்லு சார்

இங்கே வந்திருக்க அண்டர் வேர்ல்டு தாதாக்கள் ஒரு பெரிய மாஸ்டர் பிளானோட வந்திருக்கிறத நம்ம டிபார்ட்மெண்ட் சந்தேகப்படுது அமைதியா இருக்கு ம் என்ன தர்மன் இல்ல சார் நாங்க எப்போ அலர்ட்டா தான் இருப்போம் ஆனா எந்த ஒரு மெசேஜ் வந்தாலும் நீங்க எங்களுக்கு இமீடியட்டா சொல்லணும் சார் நிச்சயமா முக்கியமான தகவல் எல்லாம் உங்களோட பர்சனல் கம்ப்யூட்டர்ல இருக்கும் இப்ப இந்த மீட்டிங் அபிஷியலா முடியுது ஆல் தி பெஸ்ட்